நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாம்பென்றால் படையும் நடுங்கும்னு சொல்லுவாங்க. சில பேர்லாம் பாம்புங்கிற வார்த்தையை கேட்டாலே பயந்து நடுங்குவாங்க. அப்படிப்பட்ட பயங்கரமான பாம்பு நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம கனவுல வந்து நம்மளை கொத்துற மாதிரியோ துரத்துற மாதிரியோ சீறிக்கிட்டு நம்மளை கடிக்கிற மாதிரியோ வந்தா கண்டிப்பா மிரண்டு போய் தூக்கத்திலிருந்தே முழிச்சிடுவோம். மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே கனவு வர்றது இயல்பான ஒரு விஷயம்தான். ஏன் பிறந்து சில நாட்களான பச்சிளம் குழந்தைக்கு கூட கனவு வருமா? சந்தோஷமான கனவு வந்தா அவங்க தூக்கத்திலேயே சிரிக்கிறதையும் மிரள வைக்கக்கூடிய கனவுகளுக்கு மிரண்டு அழுகிறதையும் பார்த்திருப்போம். தினமும் நமக்கு ஒரே மாதிரியான கனவு வராது. நமக்கு வர எல்லா கனவுமே பழிக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. ஒரு சில கனவுகள் மட்டும்தான் பழிக்கும். எந்த ஒரு கனவு நிஜத்தில் நடப்பது போன்ற உணர்வை தந்து தூக்கத்திலிருந்து எழுந்த பிறகும் அந்த தாக்கமும் நினைவுகளும் நம்முடைய மனதில் நிற்கிறதோ அது போன்ற கனவுகள் மட்டும்தான் பலன் தரும் அப்படின்னு சொப்பன சாஸ்திரத்துல கூறப்பட்டிருக்கு. இந்த கனவும் நாம் காணும் நேரத்தை பொறுத்து அதோட பலன்களும் மாறுபடுமா. ஆனா பாம்புகள் எல்லாரோட கனவுலையும் வராதான். யாருக்கு ஒரு குறிப்பிட்ட தகவலை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அவங்களுக்கு மட்டும்தான் பாம்பு கனவுல வருமா. இந்த வீடியோல பாம்புகள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தான் பார்க்க போறோம். உங்களுக்கு பாம்பு கனவு வந்திருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது என்ன மாதிரியான கனவு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை யார் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். நம்முடைய மூதாதையர்கள் கிராமத்துல விவசாயம், ஆடு மாடுகளை வளர்த்து வாழ்ந்து வந்தாங்க. விஞ்ஞானத்தோட கண்டுபிடிப்புகள் ஆதிக்கம் செலுத்தாமல் இருந்த காலத்திலேயே சூரியன் மற்றும் சந்திரனோட போக்க வச்சு நேரத்தை கணிக்கிறது, சகுனங்கள், கனவுகள் ஆகியவற்றோட பலன்களை பார்க்கறது அவங்களோட வழக்கத்துல இருந்து வந்திருக்கு. இதை அவங்களோட வழிகாட்டியாகவும் மரபு சார்ந்த விஷயமாகவும் எடுத்துக்கிட்டு வாழ்ந்து வந்தாங்க. நீண்ட நெடுங்காலமாகவே பாம்பை ஒரு வழிபாட்டிற்குரிய உயிரினமாக கருதி வாழ்ந்து வந்தாங்க. இதையொட்டியே பெண்கள் அம்மன் கோவில்கள்ல நாக வழிபாடு செய்யறது, புத்துக்கு பால் வாக்குறது போன்ற வழிபாடுகள் தொன்று தொட்டே நம்ம கடைபிடிச்சு வந்திருந்திருக்கோம். இதனால பாம்பு குறித்த சகுனங்கள், நம்பிக்கைகள் மக்களிடையே இன்றளவும் இருந்து வருது. இந்துக்களின் நம்பிக்கையின்படி பாம்பை தெய்வமாக வழிபடும் ஒரு வழக்கம் இருக்கு. அதனால பாம்புகள் கனவில் வந்தால் ஆபத்து அல்லது கெட்ட சகுனத்தோட ஒரு அறிகுறியா பார்க்கிறாங்க. அதே போல ஒரே மாதிரியான கனவுகள் அடிக்கடி வந்துட்டே இருந்தா அதுக்கு நிச்சயமா ஒரு பலன் உண்டு. அது நல்ல கனவா இருந்தா ஒன்றும் இல்லை. அதே சமயம் கெட்ட கனவா இருந்தா பரிகாரங்கள் செஞ்சு முன்னெச்சரிக்கையோடு நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. எதனால அப்படின்னா இப்படிப்பட்ட கனவுகள் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த வருங்காலத்துல நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளை நம்முடைய முன்னோர்கள் அல்லது தெய்வங்கள் நமக்கு முன்கூட்டியே உணர்த்தி எச்சரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். கனவில் பாம்புகள் வந்தால் ஒருபோதும் அந்த கனவை அலட்சியம் செய்யாதீங்க. அந்த கனவு உங்ககிட்ட வேறு சில முக்கியமான விஷயங்களை சொல்றதுக்கு முயற்சி செய்யுது அப்படின்னு கூட எடுத்துக்கணும். கனவில் பாம்பை பார்ப்பது ரொம்பவே ஒரு எச்சரிக்கையான ஒரு விஷயம்தான். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் வரக்கூடிய ஆபத்தை முன்னரே எச்சரிக்கும் ஒரு கருவியாக பாம்பு கனவு வருதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த பாம்புகளில் வெள்ளை நிற பாம்பு, தங்க நிற பாம்புன்னு பலவிதமான பாம்புகள் கனவில் வருவதற்கும் மாறுபட்ட பலன்கள் இருக்கு. இதுல சில கனவுகள் நன்மை செய்வதாகவும் சில கனவுகள் கெட்ட பலன்களையும் கொடுக்கும். இயல்பாகவே நம்மளோட கனவுல பாம்பு வந்தா நம்ம குலதெய்வ வழிபாடு விடுபட்டுள்ளதாக காலம் காலமா கூறப்படுது. அதாவது குலதெய்வம் பாம்பு வடிவில் வந்து உங்களுக்கு வழிபாடு செய்ய நினைவுபடுத்துகிறது அப்படின்னு எடுத்துக்கணும். குலதெய்வத்திற்கு ஏதாவது நேர்த்தி கடன் செய்ய வேண்டியிருந்தா அதை நிறைவேற்றுங்க. ஒரு சிலருக்கு அடிக்கடி பாம்பு கனவு வந்துட்டே இருக்கும். காரணம், அவங்களுக்கு ராகு திசை, கேது திசை அல்லது ராகு புத்தி, கேது புத்தி நேரமாக இருக்கலாம். ராகு கேதுக்குரிய பரிகாரங்களை முறையாகவும் முழுமையாகவும் உடனடியாக செய்யறது நல்லது. உங்களோட கனவுல வந்த பாம்பு உங்களை கடிச்சிடுச்சு அப்படின்னா அதை நல்ல சுகுணமாக தான் பார்க்குறாங்க. எதனால அப்படின்னா இவ்வளவு நாளா உங்களை பிடித்திருந்த பீடை விலக போகிறது அப்படின்னு அர்த்தமா. அதோடு நமது கஷ்டம் மற்றும் வறுமை நம்மை விட்டு விலக போகிறதுன்னு எடுத்துக்கணும். தீராத கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆனால் பாம்பு தோலை உரிப்பது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்வில் நல்லது நடக்க போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். நல்லபடியாக உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறதுன்னு அர்த்தம். அடுத்ததா, கனவில் பாம்பு உங்களை விரட்டினால் வறுமை ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தமா. அதனால இதை சுலபமா எடுத்துக்காம பக்கத்துல உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுவாங்க. அதுவே ஒரு பாம்பு உங்க காலை சுற்றி பின்னி கொள்வது போல் கனவு கண்டால் சனி பகவான் பிடிக்க போகிறார் அப்படின்னு அர்த்தமா. ஒரு பாம்பு உங்க வீட்டுக்குள்ள வந்து எதுவுமே செய்யாம அமைதியா வீட்டை விட்டு வெளியில போற மாதிரி நீங்க கனவு கண்டா நீங்கள் வேண்டிய நேர்த்தி கடனை விரைவில் செலுத்துங்கள் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். இதுவே அந்த பாம்பு உங்க தலைக்கு மேல குடை பிடித்து நிற்பது போல கண்டால் தெய்வத்தின் அனுசரணை மற்றும் தெய்வத்தின் பார்வை உங்கள் குடும்பத்தின் மீது உள்ளது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். பாம்பு யார் மீதாவது ஏறி செல்வது போன்ற கனவு வந்தால் அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கப் போகிறதுன்னு அர்த்தம். அரசியல்வாதிகளுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. விஷ்ணுவின் பஞ்சனையான ஆதிசேஷனோ சிவனின் ஆபரணமான வாசுகி பாம்போ உங்களோட கனவுல வந்தா அந்த கனவு ரொம்பவே நல்ல கனவா பார்க்கப்படுது. உங்களோட வாழ்க்கையே மொத்தமா மாறப்போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்க கனவுல ஒரு பாம்பை கொன்னா அல்லது பாம்பு இறந்து கிடக்கிறது மாதிரி கனவு கண்டா உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து விலகி விட்டது அப்படின்னு அர்த்தம். இருந்தாலும் அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு ஏற்பட்டிருந்த வியாதி குணமாகும் அப்படின்னு கூட இதுக்கு பொருளாகும். அதனால இது ரொம்பவே ஒரு சுபமான விஷயம்தான். அடுத்ததாக, ஜோடியா இல்லாம ஒற்றை நல்ல பாம்பு உங்களோட கனவில் வந்தால் உங்களுக்கு விரோதிகளால் தொல்லை உண்டாக போகுது அப்படின்னு அர்த்தமா. சொத்து மற்றும் நில பிரச்சனைகள் இருந்தால் அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இதுவே கனவில் நல்ல பாம்பு ஜோடியாக வந்தால் அது நல்ல சகுனம். உங்களுக்கு சாதகமான செயல்கள் நடக்கும். நேரமும் காலமும் உங்களுக்கு சாதகமாக மாறும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. பாம்பு கையில் பிடிப்பது போன்ற கனவு உங்களுக்கு வந்தா அந்த கனவு ரொம்பவே சுபமான கனவு, நல்ல கனவா பார்க்கப்படுது. உங்களுக்கு தன லாபம் உண்டாக போகிறது அப்படின்னு அர்த்தம். செல்வ செழிப்பு பெறும். இதுவே பாம்பு உங்களை விடாமல் துரத்தினால் உங்களுக்கு வறுமை உண்டாக போகுது அப்படின்னு அர்த்தமா. விஷமில்லாத பாம்பு கனவில் வந்தால் அவரது வாழ்க்கையில் யாரோ ஒருவர் தீங்கு செய்ய முயற்சிக்கிறார் அப்படின்னு பொருள்.
விஷமுள்ள பாம்பு கனவில் வந்தால் விஷமுள்ள எண்ணம் கொண்ட ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார் அப்படிங்கிறத இந்த கனவு குறிக்குது. பாம்பு படமெடுக்கும் காட்சி உங்கள் கனவில் வந்தால் பொருளாதாரத்தில் இழப்பு ஏற்பட உள்ளதாக கூறப்படுது. கனவில் பாம்பு உங்களை கடித்தால் உடல்நலக்குறைவு ஏற்படும்னு கூறப்பட்டிருக்கு. இதுவே பாம்பு கடித்து ரத்தம் வருவதாக கனவு கண்டால் பிடித்த சனி நீங்கிவிட்டது என்று அர்த்தம். கழுத்தில் மாலையாக பாம்பு விழுவதாக கனவு கண்டால் பணக்காரன் ஆகலாம்னு கூறப்பட்டிருக்கு. பித்ருதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது முன்னோர்களின் சாபங்களுக்கு ஆளானவர்களுக்கு தான் அடிக்கடி பாம்பு கனவு வரும். இதுபோல் பாம்பு கனவில் வராமல் இருக்க பித்ருதோஷ பரிகாரங்கள் செய்தும் ஸ்ரார்த்தம், தர்ப்பணம் ஆகியவை கொடுத்து முன்னோர்களிடம் மன்னிப்பு கேட்டு அவர்களின் ஆசையை பெற முயற்சிக்க வேண்டும். ராகு கேது ஆகிய சர்ப்ப கிரகங்களுக்கு இடையே மற்ற ஏழு கிரகங்களும் அடைப்பட்டு கிடக்கும் நிலைக்கு கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு பெயரு. இப்படி கால சர்ப்ப தோஷம் உங்கள் ஜாதகத்தில் துவங்கினாலும் ராகு மற்றும் கேது கிரகத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்களோட கனவில் அடிக்கடி பாம்பு வரும். இது ஒருவரின் பூர்வ ஜென்ம கர்மாவின் காரணமாகவே ஏற்படுவதால் உங்களோட ஜாதகத்தை பார்த்து அதில் கால சர்ப்ப தோஷம் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான நிவர்த்தி பூஜை மற்றும் பரிகாரங்களை செஞ்சுக்கோங்க. அடிக்கடி பாம்பு கனவு வந்தா அம்மன் கோவில் அல்லது பக்கத்துல உள்ள சிவன், முருகன், பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்கிவாங்க. கிராமத்து வழக்கப்படி பக்கத்துல இருக்கக்கூடிய புற்று கோவிலுக்கு சென்று நாகாத்தம்மனுக்கு முட்டையும் பாழும் வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இன்னும் சிலர் உயிருடன் ஒரு சேவலை வீட்டில் உள்ளவர்களின் தலையை சுற்றி புற்று கோவிலுக்கு சென்று விட்டு வருவாங்க. பாம்பு தவிர வேறு சில கனவுகளும் நல்ல செய்திகளை உங்களுக்கு உணர்த்தும். கனவில் நல்ல ஆவிகள் வருவது உங்கள் தொழில் மற்றும் இல்லறம் சிறக்க போவதை உணர்த்தும் அறிகுறி. உங்க வீட்டுல உள்ள பெரியவர்கள் கனவில் வந்தால் அவர்கள் பேசுவதும் செய்வதும் சில நல்ல செய்திகளை கொண்டிருக்கும். தாத்தா பாட்டின்னு இறந்தவங்க கனவுல வந்தா உங்க மேல ரொம்ப பிரியமோடு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய துன்பங்கள் தீரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நல்ல செய்தி ஒன்று வரப்போகிறதை இறந்தவர்கள் சுட்டி காட்டுவார்கள். உங்களை நன்றாக சத்தம் போட்டு பெயர் சொல்லி கூப்பிட்டால் பழைய உறவுகள் புதுப்பிக்க உள்ளதை காட்டுது. இறுதி சடங்கு செய்வது போல கனவில் வந்தால் ஏதோ அபாயம் நடைபெறுவதை உணர்த்தும். வீடு இடிந்து விழுவது போலவோ மரம் முறிந்து விழுவது போலவோ கனவு கண்டால் அந்த வீட்டில் ஏதோ துக்கச் செயல் நிகழ உள்ளதை உணர்த்தும். கனவில் வானத்தில் பறவைகள் கூட்டமாக பறந்து செல்வதைப் போல கண்டால் துன்பங்கள் நீங்கும். புதிய பதவி தேடி வரும். மயில் தோகை விரித்து ஆடுவது போல கனவு கண்டால் மகிழ்ச்சியான செய்தி தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். பறந்து செல்லும் கிளிகளை கனவில் கண்டால் மனது லேசாகி புதிய உற்சாகம் பிறக்கும். குரங்குகளை கனவில் கண்டால் கடன் பிரச்சனை அதிகரிக்கும். யானை கனவில் வந்தால் பொக்கிஷம் புதையல் கிடைக்கப் போகுதுன்னு அர்த்தம். யானை மீது சவாரி செய்வது போல கனவு கண்டால் பதவி உயர்வு கிடைக்கும். இரவில் முதல் ஜாமத்தில் காணும் கனவு ஒரு வருஷத்திலும், இரண்டாம் ஜாமத்தில் காணும் கனவு மூன்று மாதத்திலும், மூன்றாம் ஜாமத்தில் காணும் கனவு ஒரு மாதத்திலும், சூரியோதயத்தின் போது காணும் கனவு பத்து தினங்களிலும் பலிக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. கெட்ட கனவு வந்தால் இறைவனை தியானித்து விட்டு தூங்குவதே நல்லது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாம்பு கனவு வந்திருந்துச்சு அப்படின்னா அதற்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைச்சது அப்படின்னும் கமெண்ட் பண்ணுங்க. இயற்கை என்பது இறைவனால் மனிதர்களுக்கு கிடைத்த ஒரு வரம். இயற்கையா எவ்வளவோ செடி கொடிகள் தோன்றுது. அதே போலதான் நம்மை சுற்றி பூச்சிகள், பறவைகள், விலங்குகள்னு இப்படி பல உயிரினங்களும் சுற்றி திரிகின்றன.
இதுவும் இயற்கையோட அதிசயங்களில் ஒன்றுதான். இந்த உயிரினங்கள் சில சமயங்களில் நம்மளோட வீடு தேடி வரும். எதிர்காலத்தில் வரப்போவதை முன்கூட்டியே அறியும் ஆற்றல் உள்ளதால் அதனை உங்களுக்கு உணர்த்துவதற்காகவே சில உயிரினங்கள் நம்மளோட வீட்டுக்குள்ள வரும். இப்படி வீட்டிற்குள் வரும் சில இயற்கை உயிரினங்களின் மூலம் அதிர்ஷ்டம் ஏற்படும். வேறு சில உயிரினங்கள் மூலம் உங்களுக்கு துரதிர்ஷ்டமும் உருவாகும். வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருந்தால் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு நன்மையே அதிகமாக நடக்கும். வீட்டில் உள்ளவங்களை எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்காது. இந்த வீடியோ மூலமா எந்த உயிரினம் நம்ம வீட்டுக்குள்ள வந்தா நன்மை ஏற்படும், வீட்டிற்குள் வரக்கூடாத துரதிர்ஷ்டம் நிறைந்த உயிரினங்கள் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. முதலில் அதிர்ஷ்டம் உண்டாகும் உயிரினங்கள் என்னன்னு பார்க்கலாம். சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவிகள் வீட்டுக்குள்ள எப்பவாச்சும் தான் நுழையும். அப்படி சிட்டுக்குருவிகள் நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது அதை விரட்டி விட்டுறது நல்லது கிடையாது. இந்த சிட்டுக்குருவிகள் வீட்டிற்குள் நுழைவதால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொண்டு வரும். ஆனா ஆந்தை வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது எல்லாருமே ஒருவித பயத்தோட தான் ஆந்தையை பார்ப்போம். ஆனால் ஆந்தை லக்ஷ்மி தேவியின் அருகில் இருக்கும் ஒரு உயிரினம்தான். வட மாநிலங்களில் உள்ள லக்ஷ்மி தேவியின் வாகனமாகவும் ஆந்தை இருக்குது. இந்த ஆந்தை வீட்டிற்குள் நுழைந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் ஏற்படுது. அதனால ஆந்தையையும் சிட்டுக்குருவியையும் பார்த்து எப்பவுமே நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கும். அதிலும் குறிப்பாக ஒரு சில பறவைகளுக்கு மனிதனுக்கு வரும் ஆபத்தை முன்கூட்டியே உணரக்கூடிய ஆற்றலும் இருக்கும். அதிலும் குறிப்பாக காக்கைகள் நமக்கு உணர்த்தும் அறிகுறிகள் ரொம்பவே முக்கியமானது. இந்து மத சாஸ்திரத்தின்படி காக்கைகளை பித்ருக்களுக்கு உதாரணமா கூறுவோம். நம்முடைய உயிரை எடுப்பதும் தவறுக்கான தக்க தண்டனைகளை கொடுப்பதும் சனீஸ்வர பகவானோட கடமையா இருக்குது. அவருடைய வாகனமாக இருக்கும் காக்கைக்கு மட்டும்தான் அனைத்து விதமான உணவுகளையும் உண்ணும் வரம் கிடைச்சிருக்கு. காகம் அசைவத்தையும் உண்ணும், சைவத்தையும் சாப்பிடும். அதே போல சமைத்த உணவுகளா இருந்தாலும் சாப்பிடும், சமைக்காத உணவுகளா இருந்தாலும் தானியங்கள், பழங்கள்னு எல்லா வகையான உணவுகளையும் இந்த காகங்கள் சாப்பிடும். இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் எதை அதிகமாக விரும்பி சாப்பிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை காகங்களுக்கு வைக்கிறது ரொம்பவே நல்லது. திடீர்னு நம்ம மேல காகம் எச்சமிடுவதும் தலையில் தட்டுறதும் தலையில கொத்திட்டு போறது போன்ற விஷயங்கள் நமக்கு நடந்துச்சுன்னா காகம் அப்படி செஞ்சா அது நம்ம முன்னோர்களின் ரூபமாக காக்கையை நம்ம பார்க்கறதால காகத்தின் மூலம் நமக்கு எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாது. நமக்கு வர இருக்கும் சில ஆபத்துகளை உணர்த்துவதற்காகவே காகங்கள் அப்படி முன்னெச்சரிக்கை செய்யுதுன்னு சாஸ்திரங்கள்ல கூறப்பட்டிருக்கு. இப்போ நம்ம எங்கேயாச்சும் அவசரமா வெளியில கிளம்பிட்டு இருக்கும் போது திடீர்னு காகம் நம் மீது எச்சமிட்டால் நமக்கு வரப்போற ஏதோ ஒரு ஆபத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் காகங்கள் இப்படி செய்யுதுன்னு நம்ம எடுத்துக்கணும். நம்ம அந்த காகம் எச்சத்தை கழுவி சுத்தம் செய்யும் அந்த சில நிமிடங்களில் நமக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து நம்மளை விட்டு கண்டிப்பா நீங்கி போகும்.
நமக்கு நடக்கக்கூடிய விபத்து அல்லது வேறு சில பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக தான் காக்கைகள் முன்னெச்சரிக்கை செய்யறதா நம்ம எடுத்துக்கணும். காகம் உங்களை எப்பயாச்சும் தலையில தட்டினாலோ அல்லது கொத்தினாலோ அல்லது பக்கத்துல எங்கேயாச்சும் கூடு கட்டி இருக்கதான்னு பாருங்க. கூட்டில் இருக்கும் தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாக்க தான் காகங்கள் இப்படியெல்லாம் செய்யும். அப்படி இல்லாம சாதாரணமா உங்க மேல அப்படி குத்துனுச்சுன்னா உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்தை காகங்கள் உணர்த்துகிறது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். காகங்கள் நம்ம தலையில தட்டினாலோ அல்லது நம்ம மேல குத்துனாலோ கொஞ்ச நேரம் அந்த இடத்துல உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வெளியில போறது நல்லது. குடும்பத்துல இருக்க ஒருத்தரை கூட விடாம ஒரு காகம் அடிக்கடி குத்திட்டே இருக்குது அப்படின்னா உங்களுடைய குடும்ப ஜாதகத்தை எடுத்து பார்த்து ஜோசியர்கிட்ட காமிச்சு பரிகாரம் செஞ்சுக்கோங்க. இதனால உங்க வீட்டுல ஏற்படவிருக்கும் திடீர் மரணங்கள் தடுக்கப்படும். காகம் இல்லாம வேற எந்த பறவையா இருந்தாலும் திக்கு தெரியாம திடீர்னு உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்களை அடிக்கடி தொந்தரவு செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னா அந்த பறவைகளும் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை தான் குறிக்கும். அந்த வீட்டுல ஏதாவது ஒரு துர்சம்பவங்கள் நிகழ இருப்பதை தான் இந்த நிகழ்ச்சி உணர்த்தும். அப்படி வீட்டுக்குள்ள வர பறவைகள் வெள்ளை நிறத்தில் இருந்தால் உங்களுக்கு நன்மையே நடக்கும். மற்றபடி அடர் நிறங்களில் இருந்தால் வீட்டை சுற்றி தீய சக்திகள் இருப்பதை தான் இந்த பறவைகள் குறிக்கும். இதுக்கு பரிகாரங்கள் செஞ்சுட்டா எந்தவித பிரச்சனையும் இருக்காது. இது போல பறவைகள் மூலம் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமான நிகழ்வுகள் நடந்தால் அது நல்லதுக்கு தானே எடுத்துக்கோங்க. பயப்படுற மாதிரி ஒண்ணுமே கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் எங்கேயாச்சும் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க தொடங்குங்க. இதனால உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் நீங்கும். பறவைகள் மட்டும் இல்லாம சில சமயங்களில் விலங்குகளும் நமக்கு இந்த அறிகுறிகளை உணர்த்தும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு தொந்தரவு செய்யற பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ சிறிது தண்ணீரும் உணவுப் பொருளும் கொடுத்து பாருங்க, நல்லதே நடக்கும். அடுத்ததா பொன்வண்டு, வண்ணத்து பூச்சி, கிளி, குளவி, தட்டான்லாம் வீட்டுக்குள்ள நுழையிறதன் மூலமா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் வந்தடையும். ஒரு சிலர் பல்லியை பார்த்தாலே அடிச்சு கொன்றுவாங்க. ஆனால் பல்லிகள் வீட்டுக்குள்ள இருக்கதால அந்த வீட்டுல மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சிருக்கும். வீட்டுல ஒரு பல்லி கூட இல்லை அப்படின்னா உங்க வீட்டுல பணம் கரைந்து கொண்டே போக போகிறதுன்னு அர்த்தம். வீட்டுல இருக்க பீரோலுக்கு பின்னாடி பல்லி இருந்தா உங்களுக்கு செல்வம் வந்து சேரப்போகிறதுன்னு அர்த்தமா. புறா உங்க வீட்டுக்குள்ள வந்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுமா. அதனால பறவை இனங்களை உங்கள் வீட்டிற்குள் வரவழைக்க தினமும் தானியங்களும் தண்ணீரும் கொடுப்பதை வழக்கமா வச்சுக்கோங்க. அடுத்ததா துரதிர்ஷ்டம் உண்டாகும் உயிரினங்கள் என்னன்னு பார்க்கலாம். பாம்பு, பூரான், தேள் போன்ற விஷத்தன்மை உடைய பூச்சிகள் உங்க வீட்டுக்குள்ள நுழைறதால உங்களுக்கு துரதிர்ஷ்டம் தான் உண்டாகும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தீமை நடக்க போகுது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரியான உயிரினங்கள் உங்க வீட்டுக்குள்ள வரும். குரங்கு உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சா உங்களுக்கு தீமை தரக்கூடிய எதிரிகள் உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ இல்ல உங்க வீட்டுக்குள்ளேயோ வரப்போறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆமைகள் வீட்டிற்குள் நுழைவதை துரதிர்ஷ்டம் உண்டாக்கும். அதே மாதிரி கரையான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் துரதிர்ஷ்டம் தான். உங்களோட செல்வ நிலை குறைந்து தொழிலில் நஷ்டம், பணப்பிரச்சனை உண்டாகும்னு சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு.
அதாவது கெட்ட சகுனத்தை உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன? நம்முடைய வீட்டிற்குள் விஷ ஜந்துக்கள் வருது அப்படின்னாலே அந்த வீட்டுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். விஷ ஜந்துக்கள் அப்படின்னா முதலில் இருப்பது பாம்பு. குடும்பம் நடத்திட்டு இருக்க வீட்டுக்குள்ள பாம்பு நுழைவது அவ்வளவு சரியான சகுனம் கிடையாது. இதுவும் ஒரு துரதிருஷ்டம் தான். அடுத்ததா கருவண்டு. கருவண்டு ஒரு வீட்டுக்குள்ள அடிக்கடி வாசல் வழியா நுழைய பாக்குது அப்படின்னா அதுவும் ஒரு சரியான சகுனம் கிடையாது. இந்த கருவண்டு மூலம் நம்முடைய வீட்டிற்கு யாரேனும் செய்வினை செஞ்சிருக்காங்க, இல்ல செய்வினை செஞ்சு அனுப்புறதுக்கு கூட வாய்ப்பு உள்ளதா சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. அடுத்தபடியா இந்த லிஸ்ட்ல இருக்குது வௌவால். வீட்டுக்குள்ள வௌவால் வரவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ரத்த காயத்தோட வௌவால் நம்ம வீட்டுக்குள்ள வந்து விழுது அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு கெடுதலை கொண்டு வந்து சேர்க்க போகுதுன்னு தான் அர்த்தம். வௌவால் வந்தால் அதை வீட்டுக்குள்ள நுழைய விடாம பாத்துக்கோங்க. வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு இருக்கக்கூடிய வழியை அடைச்சிட்டு பொழுது சாய்ந்த பின்பு அடைத்து வைப்பதுதான் நல்லது. வௌவால் நுழையும் போது எதிர்மறை ஆற்றலையும் சேர்த்தே நம்ம வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரும். அதுலயும் பகல் நேரங்கள்ல வௌவால் நடமாட்டம் துரதிருஷ்டமானதா கருதப்படுது. வௌவால் இறப்பையும் எதிர்மறை ஆற்றலையும் தான் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பொருளாதார இழப்பையும் வௌவால் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா சந்திக்க நேரிடும்னு கூறப்பட்டிருக்கு. வீட்டுக்குள்ள கருப்பு பூனைகள் நுழைவதும் தங்குவதும் அபசகுணமா பார்க்கப்படுது. இது பிளாக் மேஜிக்கோட ஒரு அடையாளம்னு சொல்லுவாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல பூனை தங்கி இருந்தாலோ இல்ல வீட்டுக்குள்ள அடிக்கடி இந்த கருப்பு நிற பூனை வந்தாலும் இது கெட்ட சக்தியோட சகுனமா தான் பார்க்கப்படுது. கொல்லப்புறத்துல உள்ள இடத்துல வௌவால் வந்து தங்குதுன்னா அதை தடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பாருங்க. வீட்டோட கொல்லப்புறத்துல வௌவால் வாசம் செய்வது அவ்வளவு சரியான விஷயம் கிடையாது. வௌவால் வந்துருச்சு, ரத்தத்தோட வந்து விழுந்துடுச்சு, என்ன செய்யறது அப்படின்னா உடனே பயப்பட வேணாம். வௌவாலை அந்த இடத்துல இருந்து அகற்றிட்டு வௌவால் விழுந்த இடத்தை சுத்தம் செய்து கழுவி விட்டு அந்த இடத்துல மஞ்சள் நீர் கலந்த தண்ணீர் இல்லைன்னா கோமியத்தை தெளிச்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணுங்க. மாதிரி தொடர்ந்து உங்க வீட்டுக்குள்ள துரதிருஷ்டம் தரக்கூடிய உயிரினங்கள் நுழைஞ்சுது அப்படின்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு போய் குடும்ப ஜோசியர்கிட்ட காமிச்சு உங்க வீட்டுல நடந்த இந்த சம்பவத்தை சொல்லி ஜாதகம் பாருங்க. யாருக்காச்சும் ஏதாவது பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த பரிகாரத்தை உடனடியா செஞ்சு முடிச்சிருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. குடும்பத்துல இருக்கவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. வரக்கூடிய அந்த கஷ்டத்தை அந்த குலதெய்வமே தடுத்து நிறுத்திடும். முன்கூட்டியே நமக்கு நடக்கக்கூடிய தீங்கினை சொல்லக்கூடிய ஒரு உயிரினம்தான் வௌவால். எந்த ஒரு உயிரினம் உங்க வீட்டுக்குள்ள வந்தாலும் அந்த உயிரினத்தால நன்மை ஏற்படுமா இல்ல தீமை ஏற்படுமான்னு உடனடியா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்களை நம்ம செஞ்சுக்கிட்டா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
இப்போ நாங்க சொன்ன விஷயங்களை எல்லாம் நம்பிக்கை இருக்கவங்க இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களையும், இப்போ நம்ம பார்த்த உயிரினங்கள்ல எந்த விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கு, இதனால எதுவும் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சான்னு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோல நாகலோகத்தின் அரசன் பற்றியும், ஏன் பாம்புகள் எல்லாம் கடவுளுக்கு சேவை செய்யறாங்க, கழுகுக்கும் பாம்புக்கும் எதனால சண்டை வருது, ஒரு நாகக்கன்னி மகாபாரதத்துல ஒருத்தரை திருமணமும் செஞ்சிருக்காங்க, அதை யாருங்கிறத பத்தியும், நாக இனமே டெஸ்ட் டியூப் பேபி மெத்தட்ல தான் பிறந்திருக்காங்க, இப்படி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த ஒரே வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் நாக இனம் எப்படி உருவானுச்சு, நாகங்களோட பிறப்பை பத்தி பார்ப்போம். பிரம்மாவோட புதல்வர் மாரீஷி முனிவரோட மகன் தான் கஷ்யப்ப முனிவர். இவருக்கு மொத்தம் நான்கு மனைவிகள் இருந்திருக்காங்க. முதல் மனைவிக்கு தேவர்களும், இரண்டாவது மனைவிக்கு கருடனும், மூன்றாவது மனைவிக்கு நாகங்களும், நாலாவது மனைவிக்கு அசுரர்களும் பிறந்திருக்காங்க. பொதுவா இந்த குடும்பத்து பங்காளி சண்டை தான் பெரிய லெவலுக்கு போயிருக்கு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஆகாது, கருடனுக்கும் நாக இனத்துக்கும் ஆகாது. இரண்டாவது மனைவி வினதாவும் மூணாவது மனைவி கத்ருவும் கஷ்யப முனிவரோட ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கும் போது முனிவர் உங்க ரெண்டு பேருக்கும் எப்படிப்பட்ட குழந்தை வரம் வேணுமோ கேளுங்க தரேன்னு சொல்றாரு. கத்ரு எனக்கு சக்தி வாய்ந்த ஆயிரம் நாகங்கள் பிறக்கணும்னு கேக்குறாங்க. வினதா என்ன கேக்குறாங்கன்னா, எனக்கு இரண்டு மகன்கள் போதும், ஆனா அவங்க ரெண்டு பேரும் அந்த ஆயிரம் நாகங்களை விட சக்தி வாய்ந்தவங்களா இருக்கணும்னு கேக்குறாங்க. முனிவரும் ரெண்டு பேருக்கும் குழந்தை வரம் கொடுத்துட்டு தவம் இருக்க காட்டுக்கு போயிடுவாரு. நாகங்களின் தாயான கத்ருவுக்கு ஆயிரம் கருமுட்டைகளும் வினத்தாவிற்கு ரெண்டு கருமுட்டைகளும் கிடைக்குது. மகாபாரதம்ல தான் குரு துரோணரையும் நூத்தி ஒரு கௌரவர்களையும் உருவாக்க டெஸ்ட் டியூப் பேபி மெத்தட் பயன்படுத்தி குழந்தையை பெற்றெடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த உலகத்துல நாக இனம் உருவாக்கவே டெஸ்ட் டியூப் பேபி மெத்தட் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூறு வருஷம் கழிச்சு கத்ருவோட கருமுட்டைகள்ல இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆண் நாகங்களும் இரண்டு பெண் நாகங்களும் பிறக்கிறாங்க. தன்னை விட சின்ன பொண்ணான கத்ருவுக்கு ஆயிரம் பிள்ளைகள் பிறந்துடுச்சு. ஆனா நம்மளோட ரெண்டு குழந்தைகள் ஏன் இன்னும் பிறக்கலன்னு வினத்தா ஒரு கருமுட்டையை அவசர அவசரமா உடைச்சிடுவாங்க. அதுல இருந்து முழுசா வளர்ச்சி அடையாத அருணன் பிறக்கிறாரு. தான் முழு சக்தியோட பிறக்கிறதுக்கு முன்னாடியே தன்னோட அம்மா நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ரொம்ப கோபத்தோட ஐநூறு வருஷத்துக்கு நாகங்களோட தாயான கத்ருவுக்கு அடிமையா இருக்க சொல்லி சாபம் கொடுக்கிறாரு. சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பிறந்ததால அருணன் பிறந்த அந்த நேரத்தை தான் அருணோதயம்னு சொல்றோம். அருணன் சூரியனோட தேரோட்டியா மாறிடுவாரு. ராமாயணத்துல வர ஜடாயு, சம்பாதி கழுகுகள் இந்த அருணனோட மகன்கள் தான். அடுத்த ஐநூறு வருஷம் முடிஞ்சதும் தான் வினத்தாவோட இன்னொரு கருமுட்டையிலிருந்து எந்த நாகத்தாலையும் வீழ்த்த முடியாத மிக சக்தி வாய்ந்த பறவைகளின் தலைவன் கருடன் பிறக்கிறாரு. தன்னோட தாய் அடிமையா இருக்கத பார்த்து தேவலோகத்துல இருந்து அமிர்தத்தை கொண்டு வந்து நாகங்களோட தாயான கத்ரு கிட்ட கொடுத்துட்டு தன்னோட தாய் வினத்தாவை மீட்டு அழைச்சிட்டு வராரு. இதனால பருந்துகளுக்கும் நாகங்களுக்கும் ஒரு விதமான பங்காளி சண்டை நடக்குது. கருடனுக்கு பயந்தே நாக இனம் வாழ்ந்து வந்திருக்காங்க. கருடன் பெருமாளோட வாகனமா மாறிடுவாரு. இப்போ கத்ருவுக்கு பிறந்த ஆயிரம் நாகங்கள்ல சில சக்தி வாய்ந்த நாகங்களை பத்தி பார்க்கலாம். ஆயிரம் நாகங்கள்ல முதல் நாகம் ஆயிரம் தலைகளோட பிறந்த ஆதிசேஷன். நாக இனத்தோட தலைவரே ஆதிசேஷன் தான். இவர் கூட பிறந்த சில நாகங்களும் தாய் கத்ருவும் மத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்கறது பிடிக்காம அவங்கள விட்டு விலகி தவம் இருக்க போயிடுவாரு. விஷ்ணுவோட படுக்கையான ஆதிசேஷன் தான் திரேதா யுகத்துல லக்ஷ்மணனாகவும் துவாபர யுகத்துல பலராமனாகவும் கலியுகத்துல ராமானுஜராகவும் பிறந்திருக்காரு. ஆதிசேஷனோட மகள் சுலோச்சனாவை தான் ராவணனோட மகன் இந்திரஜித் திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்னு லாஸ்ட் வீடியோல பார்த்தோம். அடுத்ததா வாசுகி பாம்பு. மூத்த அண்ணன் ஆதிசேஷன் அரச வாழ்க்கை பிடிக்காம தவம் இருக்க போனதால ரெண்டாவது மகன் வாசுகிய நாககுலத்துக்கு அரசனாக்கி இருக்காங்க. வாசுகி ஒரு ஆண் நாகம். வாசுகி தலையில ஒரு சக்தி வாய்ந்த நாகமணி இருக்கும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைய வாசுகி பாம்பை கயிறா பயன்படுத்தினாங்க. அமிர்தத்தோட ஒரு பகுதிய வாசுகிக்கு தரேன்னு சொன்னதால வாசுகியும் சரின்னு சொல்லிடுவாரு. மந்தார மலைய மத்தா பயன்படுத்தி வாசுகிய கயிறா பயன்படுத்தி இருக்காங்க. ரொம்ப நேரம் இறுக்கி பிடிச்சதால வலி தாங்க முடியாம வாசுகி ஆலகால விஷத்தை பாற்கடல்ல கக்கிடுவாரு. அந்த விஷத்தை தான் சிவபெருமான் சாப்பிட்டு மத்தவங்களை காப்பாத்துவாரு. அக்னி புராணத்துல ஆதிசேஷன் மாதிரியே வாசுகி நாகத்துக்கும் ஆயிரம் தலை இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆதிசேஷனோட நிறம் வெள்ளைன்னும் வாசுகி பாம்போட நிறம் கருப்புன்னும் சொல்றாங்க. ஆதிசேஷனுக்கு கிடைச்ச புகழ் வாசுகி பாம்புக்கு கிடைக்கல. விஷ்ணுவோட ஆதிசேஷனும் நிறைய அவதாரம் எடுத்து அவருக்கு உதவி செஞ்சாரு. ஆனா வாசுகிய சிவன் அப்படி பயன்படுத்தல. இருந்தாலும் வாசுகி நிறைய உதவி செஞ்சிருக்காரு. கிருஷ்ணர் பிறந்த போது வசுதேவர் காப்பாத்தி அழைச்சிட்டு போனப்போ கடுமையான மழை வெள்ளத்துல குடையா இருந்து கிருஷ்ணரை காப்பாத்துனது வாசுகி பாம்பு தான். பீமன் சின்ன வயசுல விஷத்தை குடிச்சு இறக்க போன நேரத்துல பீமனை காப்பாத்தி பத்தாயிரம் யானைகளோட பலத்தை கொடுத்ததும் வாசுகி தான். வாசுகி பாம்பை ஏன் சிவன் எப்போதும் கழுத்துல மாட்டியிருக்காருன்னு நிறைய சிறுகதைகள் சொல்லப்படுது. அத பத்தி இப்ப பார்க்கலாம். ஆதிசேஷன் விஷ்ணு கிட்ட சரணடைஞ்சதும் வாசுகி சிவனை நோக்கி தவம் இருந்து சிவபெருமானோட கழுத்துல ஆபரணமா ஆகியிருக்காங்க. சிவன் பார்வதி தேவிய திருமணம் செய்ய போகும்போது தன்னோட மனைவிக்கு வாசுகி பாம்பு கிட்ட பரிசு பொருளை கொடுத்து விட்டாராம். வாசுகியும் தன்னோட தலையில ஒரு சக்தி வாய்ந்த மாணிக்க கல்லை எடுத்துட்டு போய் கொடுத்திருக்காங்க. அதுலேருந்து சிவனை அழகாகவும் தனித்துவமா தெரியறதுக்காகவும் ஒரு ஆபரணமா பாம்பு கழுத்துல போட்டுக்கிட்டாருன்னு சொல்றாங்க. இன்னொரு ஸ்டோரியில சிவன் அழிக்கும் கடவுள்னு உணர்த்துற விதமாகவும் பயமற்றவர்னு உணர்த்துவதற்காகவும் அப்படி கழுத்துல மாட்டியிருக்காருன்னு சொல்லப்படுது. அப்புறம் பாற்கடல்ல இருந்து விஷத்தை குடிச்ச பிறகு பார்வதி தேவி அவங்களோட கையால அந்த விஷத்தை தடுத்து நிறுத்தி அதுக்கு காரணமான வாசுகி பாம்பையே அவர் கழுத்துல மூணு சுத்து சுத்தி விட்டாங்கன்னு சொல்றாங்க. கொடிய விஷம் கொண்ட வாசுகி பாம்பு சிவனோட கழுத்துக்கு வந்த பிறகு அந்த விஷத்தை கூட விலையுயர்ந்த நாகமணியா சிவன் மாத்திட்டாராம். மனிதர்களும் எவ்வளவு மோசமானவங்களா இருந்தாலும் சிவன் கிட்ட அடைக்கலம் அடைஞ்சா அவங்களையும் உயர்ந்த நிலைக்கு மாத்திடுவார்னு சொல்றதுக்காக தான் கழுத்துல கொடிய விஷம் உள்ள பாம்பு போட்டிருக்காராம். அடுத்து தக்ஷகன். இந்த நாகத்தை பத்தி நம்ம மகாபாரதம்ல நிறைய கேள்விப்பட்டிருப்போம். தக்ஷகனோட காண்டவனத்தை அர்ஜுனன் அழிச்சுதான் அந்த இடத்துல இந்திரபிரஸ்தத்தை உருவாக்குவாரு. அதனால அர்ஜுனனை பழிவாங்க நினைச்ச தக்ஷகன் குருஷேத்திர போர்ல துரியோதனனுக்கு ஆதரவா கர்ணன் அர்ஜுனன் மீது செலுத்துற நாகாஸ்திரமா மாறுவாரு. ஆனா கிருஷ்ணர் உதவி செஞ்சு அர்ஜுனனை காப்பாத்திடுவாரு. அபிமன்யுவோட மகன் பரீட்சித்தோட மரணத்துக்கு காரணமானவரும் இந்த தக்ஷான் தான். அடுத்து மானசா. பாம்புகளின் கடவுள் நாகதேவதைன்னு சொல்வாங்க. வாசுகியோட கூட பிறந்த தங்கை தான் மானசா. மனிதர்களை பாம்புகள் கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கும் அந்த விஷயத்தை முறிக்கிறதுக்கும் இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களாம். செல்வத்தை அதிகரிக்கவும் மனிதர்கள் நாகதேவதை மானசாவை வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த மானசா சிவனோட வளர்ப்பு மகள்னும் ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. பாம்பு இனம் அழிவை நோக்கி போயிட்டு இருந்தப்போ வாசுகி தன்னோட தங்கச்சி மானசாவை சக்தி வாய்ந்த ஜரத்காருங்கிற முனிவருக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு அஷ்டிகான்னு ஒரு மகன் பிறந்திருக்கான். அந்த அஷ்டிகா தான் ஜனமேஜயர் நடத்தின யாகத்தை தடுத்து நிறுத்தி தன்னோட தாய்மாமன் தக்ஷகனையும் மத்த பாம்பு இனத்தையும் காப்பாத்திருக்காரு. அடுத்து காளியன்கிற ஒரு சக்தி வாய்ந்த நாகம் கருடனுக்கு பயந்து யமுனை நதிக்கரையில வாழ்ந்து வந்திருக்கு. தன்னோட விஷத்தை அந்த நதியில கலந்து மாசுபடுத்தியும் அந்த பக்கம் போற மக்களை பயமுறுத்தியும் வந்திருக்கு. கிருஷ்ணர் சின்ன வயசுல அந்த காளியன் பாம்பு மேல ஏறி பிரபஞ்சத்தோட மொத்த எடையும் அந்த பாம்பு மேல செலுத்தி நடனமாடி இருக்காரு. பரமாத்மா விஷ்ணு தான் கிருஷ்ணரா வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்ட காளியன் தன்னோட தப்புக்கு மன்னிப்பு கேட்டு அந்த இடத்தை விட்டு போயிருக்காரு. அப்புறம் உலுப்பிங்கிற நாகக்கண்ணி தான் மகாபாரத காலத்துல அர்ஜுனனை திருமணம் செஞ்சுக்கிட்டு அரவான்கிற மகனை பெற்றெடுத்தாங்க. அர்ஜுனன் தன்னோட மகன் பப்ருவாகனா கையால இறந்து போனப்போ தன்னோட சக்தியை பயன்படுத்தி அர்ஜுனனுக்கு திரும்ப உயிர் கொடுத்து காப்பாத்தி இருக்காங்க. இப்போ விநாயகர் எதனால அவரோட வயித்துல பாம்பை ஒரு பெல்ட்டா பயன்படுத்தினார்னு தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்வதி தேவி நிறைய மோதகங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு முழு பௌர்ணமி. தன்னோட வயிறு ஃபுல்லா மோதகத்தை நிரப்பிக்கிட்டு தன்னோட வாகனமான எலி மேல ஏறி விளையாட போயிருக்காரு கணேசன். வழியில ஒரு பாம்பு போயிருக்கு. பாம்பை பார்த்து பயந்த எலி கணேசனை கீழே விழ வச்சிடும். அப்போ அவரோட வயிறு உடஞ்சி உள்ள இருந்த எல்லா மோதகங்களும் கீழே விழுந்துடுது. இதை பார்த்த சந்திரதேவனும் வழியில போன ஒரு பாம்பும் பார்த்து சிரிக்கிறாங்க. எல்லா மோதகத்தையும் திரும்ப எடுத்து வயித்துக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த பாம்பை புடிச்சு வயித்துல இறுக்கமா கட்டிக்கிடுவாரு. சந்திரதேவன் நக்கலா கணேசனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இதனால ரொம்ப கோபப்பட்ட கணேசன் தன்னோட ஒரு தந்தத்தை உடைச்சி சந்திரதேவன் மேல வீசுவாரு.
உன்னோட ஒளி மிகுந்த அழகுனாலதான் கர்வமா நீ என்னோட உருவத்தை கேலி செஞ்சு சிரிக்கிற, உன்னோட அழகு குறைஞ்சு போகட்டும்னு சாபம் கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் சந்திரன் தான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டதும் மாசத்துல ஒரு நாள் முழுவதுமாக ஒளி இழந்து இருப்பீங்க, மத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வரும்னு சொல்றாரு. அதனாலதான் அமாவாசை, வளர்ப்பிறை, தேய்பிறை எல்லாம் ஏற்படுது. அப்புறம் ராகு கேது எதனால பாம்பு உடலை பெற்றாங்கன்னு பார்க்கலாம். ஸ்வர்பானுங்கிற அரக்கன் பாற்கடல்ல இருந்து கிடைச்ச அமிர்தத்தை நமக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தேவர்கள் மாதிரி உருவம் எடுத்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில உட்கார்ந்து அமிர்தத்தை வாங்கி பருகிடுவாரு. சூரியனும் சந்திரனும் இந்த விஷயத்த விஷ்ணு கிட்ட சொன்னதும் விஷ்ணு தன்னோட சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி ஸ்வர்பானுவோட தலையை வெட்டிடுவாரு. ஆனா அந்த அரக்கன் அமிர்தத்தை சாப்பிட்டதால உயிர் பிரியல. அந்த அரக்கனோட தலையும் உடலும் தனித்தனியா விஷ்ணுவை நோக்கி தவம் இருந்திருக்கு. அப்போ விஷ்ணு பகவான் அரக்கனோட தலைக்கு ராகுன்னு பெயர் கொடுத்து பாம்போட உடலையும், அரக்கனோட உடலுக்கு கேதுன்னு பெயர் வச்சு பாம்போட தலையையும் கொடுப்பாரு. நவ கிரகங்கள்ல ஒரு பதவியும் கொடுத்து கௌரவப்படுத்தி இருக்காரு. இதனால பாம்பு இனத்துக்கும் பெருமை கிடைச்சிருக்கு. நம்ம ஊரு அம்மன் கோவில்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பாம்பு ஒன்னா பிணைஞ்சிருக்க மாதிரி நாகதேவதையோட சிலை வச்சிருப்பாங்க. அதை பாக்குறதுக்கு டிஎன்ஏவோட ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும். அதுல ஒரு அதிசயம் என்னன்னா, குழந்தை இல்லாதவங்க அந்த நாக சிலையை வழிபடுறதுனாலையும் அந்த சிலைக்கு பால் அபிஷேகம் செஞ்சு அந்த பாலை சாப்பிடுறவங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு ஒரு நம்பிக்கை பெருமளவும் இருக்கு. கேரளால இருக்க நாயர் சமூகத்தை சேர்ந்தவங்க தங்களை நாகர்கள் வழி வந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுல இருக்க நாகாலாந்து மணிலா மக்களும் நாங்க நாக இனத்தை சேர்ந்த மக்கள்னு சொல்றாங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு T N trend admin Karthik வாசாட்டு சுவாதி. நன்றி, வணக்கம்.